மைண்ட்லலாம் 1 2 3 என்னங்க? மைண்ட்ல 1 2 3 என்னங்க? மைண்ட்ல என்ன சொன்ன? வாயை தரக்கூடாது. ஆமேன்னு சொல்லுங்க. Praise the Lord. கேக்குறேன், ஆமேன்னு சொல்லும்போது 1 2 3 கவுண்ட் பண்ண முடிஞ்சதா? முடியல. பிரைஸ் the Lord சொல்லும்போது ஏன்? என் எண்ண ஓட்டத்தை நிறுத்துகிற வல்லமை என் வாயின் வார்த்தைக்கு இருக்கிறது. பிரதர், இந்த வியாதி என்ன கொன்றுமோன்னு மைண்ட்ல தோணிட்டே இருக்குது பிரதர். குறுக்க போந்து பேசு, நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன்னு சொல்லும் போதே பயம் வெளியேறுது. பேச்ச கொடுத்தவரே அவர்தான். நீங்க யோசிச்சா மாத்திரம் சிலது நடக்காதுங்க. சில இடத்துல நீங்க என்ன பண்ணணும்? பேசணும். பேசுறது நல்லது. நம்மள என்ன நினைச்சுக்கிறோம்னா, அமைதியா உட்காரு, ஆண்டவர் தெரியும், ஆண்டவர் தெரியும், அவர் செய்வாரு, கரெக்ட் டைம்ல அவரே செய்வார், நீ அமைதியா உட்காரு, நீ சும்மா இரு, ஆண்டவர் பார்த்துக்குவாருன்னு நிறைய நேரத்துல நம்மளை அமைதியா உட்கார வச்சிடணும். நான் சொல்லட்டுங்களா, பேச்சை கொடுத்தவரே அவர் தான். நீங்க யோசிச்சா மாத்திரம் சிலது நடக்காதுங்க. சில இடத்துல நீங்க என்ன பண்ணணும்? பேசணும். பேசுறது நல்லது. Speaking and asking, calling is good. அதுல என்னங்க பெரிய பவர் இருக்குது? அதுல என்ன பெரிய பவர் இருக்கு? நான் சொல்றேன், அதுலதான் ஏகப்பட்ட பவர் இருக்கு. ஆமா, மைண்ட்லலாம் 1 2 3 என்னங்க? மைண்ட்ல 1 2 3 என்னங்க? மைண்ட்ல என்ன சொன்ன? வாயை தரக்கூடாது. மேக்ஸ் டீச்சர் மைண்ட்ல 1 2 3 என்றீங்களா? ஆமேன்னு சொல்லுங்க. Praise the Lord. நான் கேட்குறேன், ஆமேன்னு சொல்லும்போது 1 2 3 கவுண்ட் பண்ண முடிஞ்சதா? முடியல. பிரைஸ் the Lord சொல்லும்போது ஏன்? என் எண்ண ஓட்டத்தை நிறுத்துகிற வல்லமை என் வாயின் வார்த்தைக்கு இருக்கிறது. பிரதர், இந்த வியாதி என்ன கொன்றுமோன்னு மைண்ட்ல தோணிட்டே இருக்குது பிரதர். குறுக்க போந்து பேசு, நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன்னு சொல்லும் போதே பயம் வெளியேறுது. You are blocking your thought pattern. வாயை திறந்து பேசும்போது நான் சொல்றேன், speak against your situation, speak against your problem. உங்க மனசுல மரண பயம் வருது பிரதர், செத்துருவனு தோணுது, வாய் சொல்லணும், சாவ மாட்டேன், வாய்ப்பே இல்ல, இந்த தேவை உனக்கு சந்திக்கப்படாது. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி என் குறைகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில் நிறைவாக்குவார். What are you speaking? தேவனை பேசுறவராக தான் இருந்தார் தெரியுமா உங்களுக்கு? வெளிச்சம் வரட்டும்னு கனவு கண்டிருக்கலாம்ல அவரு, கனவு கண்டிருக்கலாம்ல. அவரு யோசிக்கிறாரு, யோசிச்சுட்டு பேசுறாரு, வெளிச்சம் உண்டாக கடவுது. His word creates. கவனிங்க, இவன் கூப்பிடுறான், தாவீதின் குமாரனை எனக்கு இரங்கும், இன்னும் உரத்த சத்தமாய் கூப்பிடுகிறான். இப்ப அவர் காது கேக்குது, first time, son of David. யாரா என்ன கூப்பிடுறது? சன் ஆஃப் டேவிடா? நின்று யார் கூப்பிடுறாரோ அவனை வர சொல்லு. இயேசு நின்று அவனை அழைத்து வர சொன்னார். அவர்கள் அந்த குருடனை அழைத்து, திடன்கொள், உன்னை
எழுந்திரு, உன்னை அழைக்கிறார் என்றார்கள்.
யாரு அமைதியா இருன்னு சொன்னானோ அவனை விட்டே தூக்குறாரு பாத்தீங்களா? அவர் தான் தேவன்.
யார் அமைதியா இர்றான்னு சொன்னானோ அவனே வந்து கூப்பிடுறான், திடன் கொள்வா, உனக்கு டைம் வந்துருச்சுங்கிறான். டைம் இல்லைன்னு சொன்னவன் சொல்றான், இப்ப உன் டைம் விடாது, உனக்காக ஒருத்தர் நிக்கிறாரா, உனக்காக the whole divine being is stopped just for you. Jesus சும்மா நினைக்காதீங்க, தெய்வத்துவத்தின் பரிபூரணம் எல்லாம் அவருக்குள் இருக்கிறது. The whole God being is dwelling in Christ, and Christ stopped for a blind man. அவ்வளோ பெரிய தேவன், உலகத்தை தன்னுடைய வார்த்தையில் இயக்கி கொண்டிருக்கிறவர், சகலத்தையும் உண்டாக்கினவர் நிற்கிறார் ஒருவனுடைய சத்தத்திற்காக. நான் சொல்றேன், you can stop God. உங்களுக்காக நிற்கிற தேவன் அவர் எனக்காக நிற்பார். நான் சொல்றேன், உலகமே ஒதுக்குற, கண்டுக்காத, முக்கியம் இல்லைன்னு நினைக்கிற ஒருத்தனுக்காக முக்கியத்துவம் கொடுத்து நிற்கிற கர்த்தர் இருப்பார். ஆனால் இன்றைக்கு உங்களுக்காகவும் அவர் நிற்பார். Nobody is there to care for me. எனக்கு என்ன விசாரிக்க ஒருத்தனும் இல்ல, எனக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்ல. கூட இருக்கிறவன் என் மேல ஏறிட்டு பிச்சை கேட்கிறான். பல நேரங்களில் பிச்சை வாங்கினதை பிடுங்கிட்டு போறான். கண்ணு தெரியாதனால பல இடத்துல ஏமாற்றப்பட்டிருக்கலாம். But not with God. தேவனிடத்தில் நீ ஏமாறவே முடியாது. He hears your voice. அவர் உங்கள் சத்தத்தை கேட்கிறார். இயேசு நின்று, Jesus stopped for him. இயேசு நின்று அவனை, what an invitation. என்ன ஒரு அழைப்பு பாருங்க. இயேசு உன்னை அழைக்கிறார். பல பேர் இயேசு அழைச்சிருக்கிறாங்க. ஆனா இயேசு ஒருத்தன் அழைக்கிறாருன்னா மனசை பார்த்துதான். அவன் கியூல நிக்கிறான், எங்க வீட்டுக்கு வரீங்களா, எங்க ஊருக்கு வரீங்களா, எங்க வீட்டுக்கு வந்து ஒரு அற்புதம் செய்றீங்களா, எங்க ஊருக்கு வரீங்களா? நான் சொல்றேன், இயேசுவை நீ கூப்பிடுறது இருக்கட்டும், இயேசு இப்போ உன்னை கூப்பிடுறாரு, வா. You are invited, you are invited. Jesus is waiting for you. இயேசு உனக்கு காத்திருக்கிறார். நான் சொல்றேன், தேவனை எப்படி நினைச்சிருக்கீங்க இது வரைக்கும்? ஒருவேளை கூப்பிட்டா 40ஆம் நாள் கேட்பாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, உங்களுக்கு அவர் நின்றுக்கிறார். ஆமா.